அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் எழுபத்தி ஒன்று, குறிப்பு அறிதல். குறள் எண் எழுநூற்று பத்து. நுண்ணியம் என்பார் அளக்கும் கோல் காணும் கால் கண் அல்லது இல்லை பிற. நுண்ணியம் என்பார் அளக்கும் கோல் கண் காணுங்கால் கண் அல்லது இல்லை பிற. நுண்ணிய அறிவுடையவர்கள் மற்றவர்களின் உள்ள கருத்தை அறிய பயன்படுத்தும் அளவுகோல் கண்களே அன்றி வேறில்லை. நுண்ணிய அறிவுடையவர்கள் மற்றவர்களின் உள்ள கருத்தை அறிய பயன்படுத்தும் அளவுகோல் கண்களே அன்றி வேறில்லை. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.